ஒரு டாக்டர்கிட்ட போனால் இன்னொரு டாக்டர் கூட கோத்து விட்டுடுறாங்க. என்னன்னே தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்களா மணி பன்னெண்டு பத்து. இப்போ வந்து நான் ரசம் தாளித்து தாளிச்சிட்டேன். இப்போ ஊற்றி விட்டுடலாம். ரசமெல்லாம் எப்போவுமே பவுடர் தான், பொடி ரசம். அதாவது வந்து வீட்டில் தயார் பண்ண ரசம் பொடி பவுடர் அதான் போட்டு இப்போ புளி கரைச்சி தக்காளி உப்பு எல்லாம் சேர்த்துட்டேன், தாளித்து விட்டுருக்கேன். இங்கே வந்து தக்காளி சட்னிக்கு ஒரு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வாழைக்கருவாடு வந்துட்டு ஒரு சின்ன சின்ன பீஸ், ஒரு ஆறு பீஸ் தண்ணியில் போட்டிருக்கேன். சுடு தண்ணியில் ஒரு மூணு முட்டை வந்து வேக வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரிச்சிக்கலாம். அப்புறம் வந்து இந்த வாழைக்கருவாடு தொக்கு தான் செய்யணும். அதுக்காக வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பூண்டு உரிக்கணும். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதாக. இங்கே வந்து ரசம் வந்து பொங்கி வந்துடுச்சு. இப்போ ஊற்றிடலாம். ஒரு கப் ரசம், இதோட கம்மியாக வைக்க எனக்கு வரல. கடைசியில் பார்த்தீங்கன்னா இது எனக்கு ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு கூட வருது. ஊற்றி விட்டுட்டேன். இப்போ அடுத்து இங்கே வந்து கடாயை கழுவிட்டு வச்சுட்டு நான் தாளிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ரசம் பொடி போட்டு வச்சிருந்தேன் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக. அதில் வந்து ரசத்தை ஊற்றியாச்சு. இங்கே வந்து வாழைக்கருவாடு தொக்குக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், கடுகு, வேணா வடகமும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வடகம் போடுறேன். இந்த வாழைக்கருவாடு தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரோ ஒருத்தர் கமெண்ட்டில் போட்டாங்க நான்வெஜ்ஜை குறைச்சிக்கோங்கன்னு. அதெல்லாம் சரிதான். நான் வந்து அதிகமாக நான்வெஜ் எடுக்கிறது இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிளட்டு வந்து உடம்புல கம்மியாக இருக்கும், அனிமிக்குன்னு டாக்டர் சொன்னார். நேற்று வந்து திரும்பவும் டாக்டர்கிட்ட போயிருந்தோம், பல்மனாலஜிஸ்ட் கிட்ட போயிருந்தோம். பட் அங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, வெங்காயம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுட்டு இருக்கிறேன், கூட கொஞ்சம் பெரிய வெங்காயம் சின்னது. இப்போ தொக்குக்கு வந்து கொஞ்சம் தக்காளி நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி கசிச்சு போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாதெல்லாம் கிடையாது. நமக்கு எது உடம்புக்கு ஒத்துக்குதோ அதை நம்ம சாப்பிடலாம். நம்ம வந்து அதாவது எப்படின்னா, நம்ம எது நம்ம சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு சில கமெண்ட்லாம் சொல்கிறாங்க, அது ஓகே, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை டாக்டர் ஒரு மாசமா போய் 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 வந்ததில் வந்து அனிமிக்குங்கிற விஷயத்த இது வரைக்கும் ஒரு டாக்டரும் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் ஒன்றுமே சொல்லலை, எதுவுமே சொல்லலை. நேற்று போயிருந்த பல்மனாலஜிஸ்ட், அதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட போயிருக்கும்போது அவர் மட்டும் தான் பார்த்துட்டு சொன்னார், அனிமிக்கு நீங்கள் வந்து லிவரு நான்வெஜ்ஜில் அதெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். பேரிச்சம்பழம் எடுக்க முடியாது, சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு அதை தான் அவர் சொன்னது. இப்போ பார்த்தீங்களா சிலர்லாம் அப்படி சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து நம்ம உடம்பு சாப்பிட முடியாது, நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். நம்ம ஒதுக்கி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகும் போது தான் நம்ம என்னென்னத்தை ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. அதனால எதையுமே அளவோட சாப்பிட்டா நலம் பெற வாழலாம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டேப்லெட்டும் கொடுத்துட்டாரு. அதாவது ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று போயிருந்த ஜென்ரல் ஃபிசிஷியனும், அதாவது டயபெட்டாலஜிஸ்ட்டு இப்போ ப்ளஸ் கார்டியாலஜிஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து பல்மனாலஜிஸ்ட் டாக்டர் கூட கோத்து விட்டாங்க என்ன.
கோத்து விட்டாங்கன்னா அது அவரை போய் பாருங்க. அங்கே போய் நேற்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்கினாரு. எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்து கொடுத்து செஸ்ட் எக்ஸ்ரே ஒன்றுமே இல்லை, நார்மல்ட்டார். மூச்செல்லாம் விட்டு விட சொன்னார், எல்லாமே நார்மல் சொல்லிட்டார். இப்போ அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக இன்னொரு டெஸ்ட் இருக்குது, அதை நீங்கள் பண்ணணும், lungs function lung function test அப்படின்ட்டாரு. ஆக்சுவலி எனக்கு வேறு எதுவுமே இல்லை, மூச்சு வாங்குறது வந்து லைட்டாக இருமல் இருக்குது, ட்ரை கஃப், இவ்வளோதான். இதுக்காக இந்த டெஸ்ட் எவ்வளோ கேட்டாக்கா சிக்ஸ் தௌசண்ட்றாங்க. நாளைக்கு அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு போகலாமா வேணாமா ரெண்டு மனசோட யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். ஓகே, இது வதங்கட்டும். இப்போ வந்து கருவாடில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக போடுறேன், அதிகமாக போடல நான். இது வந்து காரம் சேர்த்துக்கலாம். இப்போ நான்வெஜ் வந்து சாப்பிடாதவங்களுக்கு யோசிப்பாங்க, இவங்க என்ன எப்போ பார்த்தாலும் நான்வெஜ் சாப்பிட்றாங்க. அப்படி கிடையாது. இந்த பிளட்டுக்கு ரிலேட்டட்லாம் வந்து நமக்கு நான்வெஜ்ஜில் தான் கிடைக்குங்கிறது ஒரு சில வெஜிடேரியன்ஸுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்க அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தே பிளட் கம்மி உடம்புலன்னா பார்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் தான் போட்டுப்பேன். போகிறோம் வந்து இது போட்டுக்கேன். கொஞ்சமாக தனியாக போட்டு, ரொம்ப வேண்டாம், அவ்வளோதான் போகிறோம். வதக்கிட்டு கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த தொக்கு பண்ணும்போது ஒரு சில வெறுமனே தக்காளி போட்டு செய்வாங்க. என்னதான் நம்ம தக்காளி சேர்த்தாலும் அதில் கொஞ்சம் புளியை சேர்த்து பாருங்க, அதோட டேஸ்ட்டே அலாதியாக இருக்கும். இது வந்து நான் நிறைய பார்த்துட்டேன், நிறைய பேர் அதை சேர்க்கறது கிடையாது. ஓகே, அது அவங்க விருப்பம், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. லேசாக புளி, ரொம்ப கிடையாது. பாருங்க, இவ்வளோதான் ஊற்றுறேன். திக்காவும் இல்லை தண்ணியாகவும் இல்லாத ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்து வரணும். இப்போ வந்து வாழைக்கருவாடை சின்ன சின்ன பீஸாக தான் கிடச்சிது. இதை அப்படியே இதுக்குள்ளே சேர்த்து விட்டுருவோம். அது தொக்கு நல்லா வெந்து இது கூட சேர்ந்து வரும்போது நல்லா ஆகிடும். குட்டி குட்டி பீஸ் தான், பெருசாக எடுத்தால் அது ரெண்டு பீஸ் தான் இருக்கும் வைங்களேன். இதுக்குள்ளேயே சேர்த்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சு மூடிடலாம். இது வந்து தண்ணி கொடுத்து சுடு தண்ணி கரைஞ்சி போச்சு. இது முன்னாடியே எடுத்துக்கணும், நான் எதுவும் ஞாபகத்தில் விட்டுட்டேன். அதுலேயே அது கரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இதை அப்படியே மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே இங்கே வந்து தக்காளி சட்னி குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணிட்டேன். முட்டையும் குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்துட்டு தான் நான் இந்த தக்காளி சட்னியை தாளித்து விட்டுருந்தேன். ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கிறதுனால நான் போடலை உங்களுக்கு. இப்போ நம்மளோட டிப்ஸை வந்து நம்ம எடுத்துக்குவோம், அப்போ தான் நம்ம பொழைப்பு ஓட்ட முடியும். என்ன தெரியுதா? தக்காளி அதில் தெரியக்கூடாது. அதுக்காக இந்த மேஷரோ மத்தோ உங்ககிட்ட என்ன இருக்குதோ கப்போ டம்ளரோ வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பிடிக்காதவங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்களா அவங்க சைலண்ட்டாக சாப்பிட்டாங்கன்னா தக்காளி தக்காளி நம்ம உயிர் எடுத்துருவாங்க. இப்போ வந்து தக்காளி சட்னியை ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விட்டேன். ஏன்னா அது முதல்ல எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, இருந்தாலும் நம்மளோட திருப்தி கொதிக்க விடுறது தான். முட்டையை ஒன்று ஒன்றா அதில் சேர்த்து விட்ருவோம். இந்த முட்டை தக்காளி தொக்கு தான் இன்றைக்கி சப்பாத்திக்கு. என் பையன் டின்னருக்கும் என் பொண்ணு வந்து மத்தியானம் சப்பாத்தி சாப்பிட சொல்லியிருக்கேன் இல்லையா, அவளுக்குமே இது. நான் இதெல்லாம் எடுக்க மாட்டேன், வேணா தான் நைட் சப்பாத்தி வேணா சாப்பிட, இல்லைன்னா நான் விட்டுடுவேன், அவ்வளோதான். இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
நான் இப்போ ஹாஸ்பிட்டல் கதையை ஏன் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இதான் எதுக்கோ போனால் எதுவோ ஒன்று வந்துதான்ற கதையாக யார் எங்கெங்கேயோ கோத்து விட்டு கோத்து விட்டு அவங்க விட்டு மீள முடியாத அளவுக்கு பண்ணிடுறாங்க. இப்போ அந்த காசை பார்த்தோன்னே பயமாகுது, நம்மளுக்கு எடுக்கலாமா வேணாமா, நம்மளுக்கு எதுவும் இருக்காது இருக்காது அப்படின்னு உள்ளுணர்வு சொல்லிட்டே இருக்குது. உள்ளுணர்வு சொன்னாலும் ஒரு பக்கம் நம்ம உணவு சொல்லி ஏதாவது இருக்குமோ இருக்குமோன்னு, சரி எது முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறத இனிமேல் தான் நான் முடிவு பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து என்னென்ன சாப்பிடக்கூடாது வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறது மாதிரி கீரை வகைகள், க பூமிக்கு கீழே உள்ளது கேரட்டு, பீட்ரூட், கிழங்கு வகைகள், பழம் சிலதெல்லாம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. இதெல்லாம் யோசனை யோசனை பண்ணிட்டு இப்போ எப்படி இருந்தாலும் வேணும், சப்போஸ் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு தான் இப்போ நான் சமையலை பண்ணிட்டு இருக்கேன். எனக்காக இந்த வாழை மீன் தொக்கு இது யாரும் சாப்பிட மாட்டாங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம அதை எடுத்துக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை எனக்கு. பார்த்தீங்கன்னா வெறுமனே வெள்ளரிக்காய் வச்சு சாப்பிட்டுக்கலாம்னு பார்க்குறேன். இன்னும் எத்தனை காயை வச்சு முட்டைங்களாம் இருக்குது சாப்பிடக்கூடாதுன்ட்டாரு, அதனால வச்சுட்டேன். இங்கே வந்து ரைஸை வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டோம், கொதிக்க ஆரம்பிச்சு. நான் வரும்போது மணி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு வந்து வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு முட்டையை வேக வச்சுட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை எடுக்க ஆரம்பிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பன்னெண்டரை தான் ஆக போகுது. இது எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இது மட்டும் தான் இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் ஆஃப் பண்ணிவிடுவேன். என்ன சமையல் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது பார்த்துலாம். இப்போ நம்மளோட வாழைக்கருவாடத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பவுலில் மாற்றிடலாம். நான் வந்து இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு உள் மனசு ஒன்று சொல்லுது, உனக்கு ஒன்றும் இருக்காது, நீ அதெல்லாம் பண்ணாத டெஸ்ட்டு அப்படிங்குது. ஒரு மனசு சொல்லுது, இது மிஸ் பண்ணிடாத, அப்புறம் பின்னால் வருத்தப்படுவே அப்படின்னு ஒரு மனசு சொல்லுது. ரெண்டுத்தையுமே கேட்டுக்கிட்டு நான் இனிமேல் தான் டிசைடு பண்ண போகிறேன். சரி, நம்ம இதை வலிச்சு வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம சமையலை வந்து முடிச்சிட்டோம். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். இப்போ வந்து முட்டை தொக்கு, நல்லா ஒரு பொடி ரசம், வாழைக்கருவாடு வந்து தொக்கு பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து வெள்ளரிக்காய் தான் எனக்கு, காய்கறி வேறு எதுவும் செய்யலை. இங்கே வந்து சாதம் வந்துருச்சு. இப்போ சப்பாத்தி வந்து சுடும்போது நான் காட்டுறேன்.
வந்து டின்னர் பாக்ஸுக்கு எப்பவும் போல் ஒரு மூணு சப்பாத்தி கூட வந்து முட்டை கிரேவி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு சாப்பாடு வச்சுக்கிறேன். மணி மூணே ஆயிடுச்சு. என்னவோ பசி இல்லை இன்றைக்கி. கொஞ்சம் கருவாட்டு தொக்கு, ரசம், தயிர், வெள்ளரிக்காய் இதுதான். போய் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு வாய் தான் சாப்பிட்டேன், நல்லா தான் இருக்குது. பட் எனக்கு தான் என்னவோ சரிப்பட்டு வரல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.